கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோகத்தின் மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய தினத்திலே வெற்றி வாழ்க்கை குறித்து உங்கள் மத்தியிலே நாங்கள் போதிக்கிறோம். வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். கவனிங்கள், யோசுவா என்கிற தேவ மனிதன் ஊழியத்துக்கு வந்தார். தேவன் அவரை ஊழியத்துக்கு அழைத்தார். இப்பொழுது அவர் ஒரு நாள் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்டார், ஆண்டவரே, நீர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தீர், இவ்வளவு பெரிதான ஊழியத்தை எனக்கு கொடுத்தீர், நான் எப்படி இதை வெற்றிகரமாய் செய்து முடிக்க முடியும் என்று ஆண்டவரிடத்திலே அவர் ஒரு ஆலோசனை கேட்டார். அவருக்கு தேவன் 4 ஆலோசனைகளை கொடுத்தார். அதிலே முதலாவது அவர் சொல்லும்பொழுது சொல்கிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ கவனிப்பாயாக, அதாவது கவனமாய் கேட்பாயாக அல்லது கவனமாய் படிப்பாயாக. முதல் ஆலோசனை. இரண்டாவது, நீ இதை இரவும் பகலும், அதாவது அந்தி சந்தி மத்தியான வேளையில் 55ஆம் சங்கீதம் சொல்லுகிறது போல தினமும் 3 வேளை தியானம் செய்வாயாக. 2. மூன்றாவதாக, இந்த வார்த்தையை உன் வாயில வைத்து நீ தினந்தோறும் அறிக்கை செய்வாயாக. 3. நான்காவதாக, இதில் எழுதியிருக்கிறவர்களின்படியெல்லாம் நீ ஒவ்வொரு நாளும் செய்வாயாக. அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஆசீர்வாதமும் உனக்கு உண்டாகும். அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன் வழியும் வாய்க்கும், நீ செய்கிற ஊழியம் வெற்றியாகும் என்று கர்த்தர் அவருக்கு ஆலோசனை சொன்னார். கவனிங்க பிரியமானவர்களே, எப்படி வெற்றி வாழ்க்கை வாழ்வது? How to live victorious life in this vast universe. Bible சொல்லுகிறது, முதலாவது வசனத்தை கேளுங்கள், இரண்டாவது கவனமாய் கேளுங்கள், இரண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், இரவும் பகலும் அதை தியானியுங்கள், தினந்தோறும் 3 வேளை தியானியுங்கள். மூன்றாவது சொல்லுகிறார், நீங்கள் இதை வாயில் வைத்து அறிக்கை செய்யுங்கள். நான்காவது சொல்லுகிறார், நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள். ஒவ்வொரு நாளும் இருதயம் என்கிற நிலத்திலே வேத வசனத்தை விதைத்து ஜெபம் ஆராதனை என்பதின் மூலமாக தேவ பிரசன்னத்தை தண்ணீராய் நீர்ப்பாய்ச்சி ஒவ்வொரு நாளும் நாம் அப்படி செய்யும் பொழுது இருதயத்திலே புத்தி விளையும். புத்தியின்படி செய்யும் பொழுது நமக்கு வெற்றி உண்டாகும் என்று சொல்லி யோசுவாவுக்கு கொடுத்த வார்த்தை. நாமும் அப்படியே செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே யாரெல்லாம் தோல்வியில் இருக்கிறார்களோ எல்லாரும் வெற்றி வாழ்க்கை வாழ ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிருபையும் சமாதானமும் அவர்களுக்கு உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.